K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாட்டுச் சந்தையில் வந்திருந்த கால்நடையிலையும் ஒரு பார்வை பார்த்துடலாமுங்க. அதுபோக நம்மகிட்ட விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய கால்நடையிலும் பார்த்துடலாமுங்க. ஒரு குட்டை மாடுங்க, ரெண்டே அடியில் ஒரு அழகான மாடு இருக்குது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா காரி மறையில் ஒரு காலக்கண்ணுங்க, ஒரு தார்பார்க்கர் கிடாரிங்க, ஒரு மயிலக்கண்ணு ஒன்று புது வரவு வந்திருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். என்ன தேதி பதிவிட்டிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லிக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி வீடியோலையும் ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கும் மாடுகள் கன்றுகளை பொறுத்தளவுக்கு கால்நடைகள் எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நேரில் பார்க்குறதுக்கும் வீடியோவில் பார்க்குறதுக்கும் கொஞ்சம் சின்னதாகவும் பெருசாகவும் வித்தியாசம் கண்டிப்பாக தெரியுங்க. அதை நம்ம தான் மேனேஜ் பண்ணிக்கணும். வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க விற்பனை பதிவில் ஒரு அழகான நல்ல தார் பார்க்கர்லைங்க, சுழி சுத்தமாக நல்ல நெட்டு உயரத்துலேங்க, நல்ல தொப்புல இறக்கத்தோட மடிகாம்பு சுத்தத்தில் இருக்கக்கூடிய கிடாரிங்க. நல்ல பால் மேலேயே நல்லா சுழி சுத்தமான கன்று, தார் பார்க்கர் கன்று, ஒரு பதினெட்டு டு இருபது மாதமான சுழி சுத்தமான கிடாரிங்க, தார் பார்க்கர் கிடாரி. இனி வந்து பார்த்திங்கன்னா பருவத்துக்கு வரும் பட்சத்தில் நம்ம காளையோ சினை ஊசியோ போட்டு செனை பண்ணக்கூடிய அளவுக்கு தயார்படுத்துகிற மாதிரி இருந்தால் நீங்கள் கொண்டு போய் வளர்த்துறவங்க தாராளமாக வளர்த்திக்கலாமுங்க. கன்று ரொம்ப சாதுவுங்க. இருபது பதினெட்டு டு இருபது மாதம் இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. மற்றபடி உங்களுக்கு இன்னுமே நீங்கள் நல்லா மேனியாக வளர்த்த வளர்த்த நல்லா மேனி மெருகேற மெருகேற நல்ல பால் மேலேயே வந்து சேரக்கூடிய கிடாரிங்க. அழகு லட்சணம். அதே மாதிரி இந்த லட்சுமி சுழி தாவணி சுழியோட கேட்குறவங்களுக்கு அந்த மாதிரி சுழிகளும் இருக்குது. இருக்க வேண்டிய சுழியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காங்கேய மாடுகளுக்கு எப்படி சுழி பார்த்து வாங்குவோமோ அந்த தரத்தில் அந்த லட்சணத்தில் எல்லா சுழிகளும் தெளிவாக இருக்குதுங்க. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிடாரி வந்து தார் பார்க்கிற இந்த வட இந்திய கிடாரிகள்லாம் வந்து நம்ம அதிக அளவில் ஒரு சந்தைக்கு வரும், ஒரு வீ ஒரு இடத்துல இருக்கும் அப்படிங்கிறத போய் நம்ம வாங்க முடியாதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதோ போகிற வர சந்தைகளில் ஏதோ ஒன்று தப்பு தவறி ரெண்டு ஏதாவது ஒன்று ரெண்டு வருங்க. அதில் வந்து சுழி சுத்தமாக இருக்கணும். இதெல்லாம் தெளிவாக பார்த்து வாங்கணுங்க. அதே மாதிரி இல்லை அப்படின்னா வந்து நம்ம கஸ்டமர் மூலிமா பழக்க வழக்கம் நண்பர்கள் மூலிமா ஏதாவது சொல்லி வச்ச சொல்லி வச்சுருக்கும் போது நம்மளை கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொண்டு வந்து விற்பனை பதிவு போட முடியுங்க. வரும்போது பதிவில் பாருங்கள். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. இந்த பதினெட்டு டு இருபது மாதமான சுழி சுத்தமான தார்பர்கர் கிடாரி கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. நல்லா தீன் தண்ணி எந்த தொந்தரவும் இல்லாமல் எடுத்துக்குது. எந்த சந்தேகமாக இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பரை சரி பார்த்து கூப்பிட்டு நீங்கள் தெளிவு பண்ணி எடுத்துக்கோங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவது பார்க்குற கன்று வந்து பார்த்திங்கன்னா காரி மறை இல்லைங்க. அதை வந்து கரும்பூர் கன்றுன்னு சொல்லுவாங்க. தேனி மலை மாடு இந்த மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா கன்றுகள் கிடைக்குங்க. சுழி சுத்தமான கன்று, வயது பதினோரு மாதம் ஆச்சுங்க. நல்லா நெட்டு நீளம், அருந்தாடை, தொப்புள் கொடி இல்லை, கைகள் ஊக்கம், நல்லா வால் சன்னத்துலேங்க, நல்ல கறிப்புடியோட அந்த முறப்புத்தன்மையான பார்வையோடைங்க, கண்ணாமுடி நல்ல வெறித்தனமான கண்ணாமுடியோட சுழி சுத்தமாக ரட்டத்தமிழ் அமைப்பிலைங்க, நேரு கொம்பில் கன்று தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த கரும்பூர் கன்று வேணுங்கிறவங்க செலக்ட் பண்ணி எடுக்கிறவங்க எடுக்கலாமுங்க. கண்ணு சுறுசுறுப்பு படபடப்பு நல்லா இருக்குதுங்க. மற்றபடி வால் சன்னம் இருக்குது, நடுமுதுகு நெரிசல் இல்லை, அடிவயிறு தொங்கல் இல்லைங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. தாடை வந்து பார்த்திங்கன்னா அறவே இருக்காது, ஒரு துளியும் கூட தாடை இருக்காதுங்க. அந்த மாதிரி நல்லா லம்பாடி காளைகளுக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தாடை இல்லாமல், தொப்புள் இல்லாமல், பின்மாட்டிலைங்க, கைகள் ஊக்கத்தில் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கண்ணுங்க. கண்ணு படபடப்பு சுறுசுறுப்பு நல்லா இருக்குங்க. கண்ணுக்கு வயது பதினோரு மாதம் ஆச்சு. உயரம் அப்படிங்கிறது ஒரு பதினொன்றரை படி உயரம் தாராளமாக வருங்க. கரும்பூர் கன்று வேணுங்கிறவங்க வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பர் நம்ம நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. கண்ணு ஃபோர்ஸு படபடப்பு நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் திருநெல்வேலி தென் மாவட்டத்துலலாம் வந்து நம்ம மைலேஜ் ஓட்டுக்கு ரேக்லா ரேஸுக்கெல்லாம் வந்து நல்லா போகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஊர்லேருந்து கேட்குற நண்பர்களுக்கு வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. வண்டி ஜாயிண்ட் வாடகை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக நம்ம பண்ணி கொடுக்க முடியும். விற்பனை விலை இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. டெய்லி விற்பனை பதிவு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். டெய்லியும் போடக்கூடிய விற்பனை பதிவுகள் உடனுக்குடன் வரணும்னா இன்றைக்கி போடக்கூடிய வீடியோக்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா நம்ம நாளைக்கு போடக்கூடிய வீடியோக்கள் நீங்கள் தேடாமையே உங்கள் மொபைல் ஃபோனுக்கு கண்டிப்பாக வந்து நிற்கிங்க. இந்த வீடியோவில் போட்டுருக்கிறதுல எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் எந்த மாடு பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடம் இரண்டு இடத்துல இருக்குது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் இருக்குதுங்க. இன்னொரு இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர், அதாவது கரூர் மா கரு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா பத்தாவது கிலோமீட்டரில் காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க ரெண்டு இடத்துலையும் நேரில் வந்து பாருங்கள். இதுக்கு அடுத்து வரக்கூடிய கண்ணையும் பாருங்கள். ஒரு குட்டை மாடுங்க, ரெண்டே அடி உயரம் இருக்கக்கூடிய குட்டை மாடு. தெளிவாக டீட்டெயில்ஸ் விவரங்கள் நம்ம சொல்லி போட்டிருக்கிறோம். வேணுங்கிறவங்க பார்த்துட்டு தெளிவுபடுத்தி கூப்பிட்டு எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒன்றே முக்கால் அடி உயரம் இருக்கக்கூடிய, அதாவது இரண்டு அடிக்கும் கீழே, ஒன்றே முக்கால் அடிக்கு மேலே இரண்டு அடிக்குள்ளே இருக்கக்கூடிய மாடுங்க. இது வந்து மினிய மினியேச்சர்லேயே வந்து ரொம்ப லோ மினியேச்சர்னு சொல்லலாமுங்க. அதாவது வந்து நம்ம ஏற்கனவே வந்து டைனிங் டேபிள் சைஸில் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சில குட்டை மாடுகள்லாம் நம்ம போடுவோம். இது வந்து புங்கனூர் குட்டை மாடுங்க. தெரிஞ்ச நண்பர்கிட்ட இருந்தது. சினை நிலவரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மாதம் மூணு மாதம் டு நாலு மாதம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. டாக்டர் வச்சு நம்மளும் கூப்பிட்டு செக் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தோம். மாடு ரொம்ப லோ சைஸில் இருக்குது, இது வந்து செக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதாவது வந்து புங்கனூர் சினை ஊசி போட்டு மூணு டு நாலு மாதம் ஆச்சு. மறுபடியும் வந்து மாடு காளைக்கு வரல அப்படின்ட்டு இருக்காங்க. மாடு சினை தான் அடி அப்படின்னு சொல்லி சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. அழகு லட்சணம்ங்க. நல்லா சின்ன மாடு, ஒரு சந்தன பிள்ளையாக வரக்கூடிய மாடுங்க. ஒரு குட்டை மாடு, புங்கனூர் குட்டைங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல குணகுணமாகவும் இருக்குது. மாடு வந்து இருந்தால் ஒரு மூணு டு நாலு மாதத்துக்குள்ளே தான் சினை இருக்குங்க. செனை வந்து நம்ம செக் பண்ணலான்னு பார்த்தோம், முடியலைங்க. அதை செக் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து பார்த்த நம்ம ஒரே டாக்டர் வந்து பார்த்திங்கன்னா அவர் ரொம்ப சின்ன சைஸாக இருக்குது, கை விடுறது கொஞ்சம் சங்கடமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு நம்ம வேணான்ட்டோமுங்க. மாடு ஒரு நாலு மூணு டு நாலு மாதம் சினைன்னு நம்ம வச்சுக்கலாம். பல் சேர்ந்த மாடுங்க. இது வந்து ரெண்டாவது மீத்து மாடுங்க. போன இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்று ஒரு ஒன்று ஒன்றேகால் லிட்டர் வந்து கறந்துட்டு இருந்தாங்க. கன்று வந்து கிடாரி கன்று திருப்பி அவங்களே வச்சுக்கிட்டதாக வந்து தகவல் சொன்னாங்க. மாட்டை பொறுத்தளவுக்கு குட்டை மாடுங்க. புங்கனூர் குட்டை, சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா புங்கனூர் ஊசி போட்டு இப்போ ஒரு மூணு டு நாலு மாதம் ஆச்சு. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அடி உயரந்தான் இருக்கும். வேணுங்கிறவங்க கொண்டு போய் வளர்த்துறவங்க ஒரு ஃபேன்சியாக வேணும்னா இந்த க மாட்டை வந்து வளர்த்தலாமுங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லட்சம் ஒன்றேகால் லட்சம் அந்த ரேஞ்சில் வந்து சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவ்வளோ சொல்லலை, ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. ஒரு நண்பர்கிட்ட இருந்தது, அது விற்பனை செய்கிறதுக்காக சொன்னாங்க. சரி நம்ம சேனலில் போட்டு எங்கள் ஊருக்கு நல்ல முறையாக விற்பனை செஞ்சு கொடுத்துடலாம் அப்படிங்கிறக்காக வந்து நம்ம விற்பனை விலை முடித்து நம்ம வாங்கிட்டு வந்துட்டோமுங்க. ரெண்டாம் மீத்து மாடுங்க. ஒரு மூணு டு நாலு மாதம் சினை உறுதி செய்யப்பட்டிருக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. வீடியோவில் வர்ற கன்று வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கொண்டு வந்திருக்கிறோமுங்க. வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழை கசகசன்னு கன்று கொஞ்சம் படுத்து எந்திரிச்சு வந்த மாதிரி கொஞ்சம் எல்லாம் அழுக்காக இருக்குது. கண்ணை பார்த்துக்குங்க. தெளிவான வீடியோ பதிவு நம்ம நாளைக்கு நல்லா வயிற்று நப்பி முகரச்செண்டு எல்லாம் மூக்கணமெல்லாம் குத்தி தெளிவாக போடுறோம். வேணுங்கிறவங்க நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. நெட்டு நீளம், அழகு லட்சணம், அருந்தாடையில் நல்லா பின்மாடு ஏற்ற வால் சன்னத்தில் உருட்டு வால் இல்லைங்க. நல்லா சிறுங்கடவுல நல்ல குவாலிட்டியான கன்று. கொம்பு தலையில் செமையாக இருக்கும். பூச்சிக்காலுக்கும் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நல்லா டாப் குவாலிட்டியான கண்ணாக வந்து சேருங்க. இப்போதைக்கு நம்ம விற்பனை பதிவு போட்டால் பார்க்குறதுக்கு பிடிக்காதுங்க. ஒரு தோராயமாக காமிச்சிருக்கிறோம். ஒரு நல்ல கன்று வந்திருக்குன்னு காமிச்சிருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க நேரில் வந்து பார்த்துருக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். இல்லை நாளைக்கு விற்பனை பதிவை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாமுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாட்டுச் சந்தையில் மாடுகள் அப்படிங்கிறது நாட்டு மாடுகள் வரத்து ரொம்ப கம்மிங்க. ஒரே ஒரு மாடு சென மாடு வந்ததுங்க, நம்ம நண்பருக்கு வாங்கினோம். இன்னொரு மாடு இளஞ்சனை மாடு வந்தது, அது வந்து நம்ம நண்பருக்கு வாங்கினோமுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காளைக்கன்று கொஞ்சம் இந்த மாடுகள்லாம் வந்திருந்ததுங்க. காளைக்கன்றுகள்லாம் வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரே ஒரு கன்று தான் வந்திருந்தது, வாங்கியிருந்தோம். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடுகள்லாம் வந்து சினை இருக்குமோ இல்லையோ தெரியாமல் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. நூறு சதவீதம் உத்தரவாதம் கொடுக்க முடியாத ஒரு கண்டிஷனில் தான் இருந்தது. இந்த மாதிரி மாடுகள் தேடிட்டு இருந்தீங்கன்னா அங்கங்கே நடக்கக்கூடிய சந்தைகளுக்கு வாங்க. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திர சந்தை, குண்டடம் சந்தை, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய திருப்பூர் மாட்டு சந்தை, மணப்பாறை மாட்டு சந்தை, இந்த மாதிரி சந்தைகளுக்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு போய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்ல நல்ல மாடுகள் வந்து விரதல் மாடுன்னு நினச்சி விற்றுருவாங்க. அது ஏதாவது இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்கலாம். இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு காராம்பஸ் கிடாரி டாப் குவாலிட்டியான கிடாரி வாங்கணும். அதை தெரிஞ்ச நண்பருக்கு நல்லா வளர்ப்புக்கு ஃபேன்சியாக வளர்த்துற நண்பர் வந்து தேடி வந்து பார்த்து வாங்கிட்டாங்க. இந்த மாதிரி நல்ல மாடுகளும் கிடைக்கும்.
பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இளங்கன்று மாடுகள்லாம் வந்து வராதுங்க திருப்பூர் சந்தைக்கு. நாட்டு மாடுகள்லாம் வராது. வெறும் மாடுகள் அரசனை குரசனை இந்த மாதிரிலாம் வரும். அதை ஏதாவது தேடி பார்த்து வாங்குற மாதிரி இருந்தால் வாங்கிக்கலாமுங்க. இந்த கன்று தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கின வாங்கின கன்றுங்க திருப்பூரில். அந்த கண்ணத்தை இப்போ லாஸ்ட்டாக நம்ம இறக்குறோம்னு பதிவு போட்டிருப்போம். அவன் கொண்டு வந்தவங்க கொஞ்சம் கசகசன்னு மாட்டுக்கு நடுவில் கட்டி கொண்டு வந்தங்காட்டி சாணி போட்டு யூரின்லாம் போய் கொஞ்சம் ரொம்ப அழுக்கான மாதிரி இருந்தது. நம்ம தெளிவாக பதிவு நாளைக்கு போடுறோமுங்க. முடிஞ்ச அளவுக்கு அங்கே சந்தையில் தேடி பார்த்தீங்கன்னாலும் நல்ல மாடுகளை காப்பாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்குங்க. நன்றி, வணக்கம்.